அடியேன் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வ குருபியோ நமக. இன்று மார்கழி மாதம் ஏழாவது நாள். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர், சோதி மணிமாடன் தோன்றுமோர், நீதியா நல்ல பக்தர் வாழுமோர், நான்மறைகள் ஓதுமோர், ஸ்ரீ வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமநடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் அம்பு. கீசு கீ சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக்கப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆறாவது பாசுரத்திலிருந்து பதினஞ்சாவது பாசுரம் வரை தோழிகளை நோன்பு நோப்பதற்காக ஆண்டாள் எழுப்புகிறாள். தூங்குகின்ற தோழிகளை எழுப்புகிறாள். போன பாசுரத்தில் எழுப்புவதற்காக காலை விடிந்துவிட்டது என்பதற்கான அடையாளங்களை எல்லாம் சொல்கிறாள். ஆனால் தோழி இன்னும் எழுந்துக்கவில்லையாம். உடனே பேய் பெண்ணே என்கிறாள். பேய்தான் ராத்திரியெல்லாம் தூங்கி கொண்டிருக்கும், அதனால் நீனும் தூங்கி கொண்டிருக்கிறாயா என்பதற்காக பேய் பெண்ணே, உனக்கு இந்த கரிச்சான் குருவிகள்லாம், வலியல் என்ற கரிச்சான் குருவிகள்லாம் இறை தேட புறப்படுகிறது. அதற்கு முன்னாடி ஒன்றோடு ஒன்று கலந்து உறவாடுகிறது, நன்று சத்தமாக பேசுகிறது. மேலும் மத்தினால் தயிர் கடைகிறார்கள். அப்போது அவர்கள் அணிந்துள்ள அச்சுத்தாலி ஆமைத்தாலி ஒன்னோடு ஒன்று உரசுறது. இந்த சப்தங்கள்லாம் கேட்கலையா? விடிந்து விட்டதே, இன்னுமா நீ வந்து எழுந்துக்க மாட்டேங்கிறியே. அவள் வந்து ஏன் வந்து க த தயிரை வந்து கடையிறான்னா விடியலில் தான் கடைவாளாம். விடியற் காலையில் தான் கடைஞ்சாதான் வெண்ணெய் திரண்டு வருமாம். ஏன்னா வெ வெயில் வர வர வெண்ணெய் வந்து உருவாகாதான். அதனால் அவளை விடியற் காலையில் தான் மத்தை வச்சுன்னு தயிரை கடைவார்களாம் அந்த ஆயர்பாடியில். அதனால் விடிந்து விட்டது, நீ வந்து எழுந்துக்க வேண்டும், நாங்கள் கேசவனை பாடப் போகிறோம், நீ அது பாடுறதற்கு வரலையா, படுத்து கிடக்கிறாயே, கதவை திற என்கிறாள். அதாவது தோழிகளை எழுப்புவது என்பது ஒரு காரணம்தான். ஆண்டாள் ஜீவாத்மாக்களை தட்டி எழுப்புகிறாள். தட்டி எழுப்பி பகவான் நாமாக்களை சொல்லுங்கள், அப்போதுதான் பாவங்கள்லாம் நீங்கி உய்வாய், நீங்கள்லாம் உய் உய்யலாம் என்கிறாள். நாமாக்களும் மந்திரங்களும் ஒன்றாகும். மந்திரத்தை சொல்வதும் நாமாக்கள் சொல்வதும் ஒரே மாதிரி. அந்த மந்திரம் கொண்ட அந்த நாமாவை நாம் ஒரு ஆச்சாரியனிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நாமாக்கள் எந்த நாமாக்களை சொல்லணும், தேவதாந்திரங்கள் கூடாது. அதனால் கேசவன் நாமாக்களை சொல்லணும்னா எதெல்லாம் அந்த நாமாக்கள் பகவானுடைய குணங்களை குறிக்கும் என்பதெல்லாம் ஆச்சாரியன் நமக்கு அறிவு அறிவுற்றுவார், உபதேசம் செய்வார். அதனால் நம்ம ஒரு ஆச்சாரியன் மூலமாக அந்த நாமாக்களின் அர்த்த விசேஷங்களெல்லாம் கேட்டுக்கொண்டு அந்த நாமாக்களை சொல்லி பகவானை நாம் தொழ வேண்டும். அவருடைய க திருவடிகளை சரணாகதி பண்ணினோமானால் நமக்கு மோட்சம் என்பது கிடைக்கும். அவ்வாறு நாம் இந்த நாம மந்திரத்தை பெறுவதற்கு நாம் அவர் ஆச்சாரியனை நாம் அடைய வேண்டும். அப்படி ஒரு மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்காக சுவாமி எம்பெருமானார் ஒரு ஆச்சாரியனிடம் பதினெட்டு முறை நடந்தாராம். திருக்கோஷ்டியூர் என்ற ஊருக்கு சென்று திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் சரமஸ்லோகம் அர்த்த விசேஷம் கேட்பதற்காக பதினெட்டு முறை நடந்தாராம். அதாவது இவர் ஒரு நாள் போவார், ஆச்சாரியை நீங்கள் போயிட்டு அப்புறமா வா என்று சொல்வார். அது மாதிரி பதினேழு முறை போயிட்டு போயிட்டு வந்தார். அந்த திருக்கோஷ்டி நம்பியினுடைய வரலாற்றை நாம் இன்று காணலாம். திருக்கோஷ்டியூர் நம்பி நித்திய சூரியர்களின் ஒருவரான புண்டரீகர் என்ற அம்சமாக கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சர்வஜித் அந்த வருடம் வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பெரியாழ்வாரின் அபிமானத்துக்குரியவரான செல்வ நம்பி வம்சத்தில் காஷ்யப கோத்திரத்தில் அவதரித்தார். செல்வ நம்பி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அவர்தான் வல்லபராஜா சபையில் வல்லபன்கிற ஒரு ராஜா, அந்த சபையில் வந்து பரத்வத்தை நிர்ணயம் செய்யணும் அப்படின்பதற்காக எல்லோரையும் கூட்டு வித்வ சத்வ ச சதஸ் வச்சார். அதில் பெரியாழ்வார் அழைத்து வந்து பெருமாளுடைய உபதேசத்தை பெற்று அவருடைய அனுகிரகத்தினால பெரியாழ்வார் நாராயணனே பரத்வம் என்பதை நிர்ணயம் பண்ணினார். அப்போ அந்த பெருமாளுக்கே திருப்பல்லாண்டு பாடினார். அந்த செல்வன் நம்பியினுடைய வ வம்சத்தில் வந்தவர் இந்த திருக்கோஷ்டியூர் நம்பி. இவர் சுவாமி ஆளவந்தாரின் இருபத்தி நாலு முக்கிய சீடர்கள். அதில் பெரிய நம்பிக்கு அடுத்தபடியாக நெருக்கமாக ஆளவந்தாருடன் இருந்தவர் இந்த திருக்கோஷ்டி நம்பி. ஆளவந்தாரின் அந்திம காலத்தில் பெரிய நம்பியும் இந்த திருக்கோஷ்டி நம்பியும் இருவருமே மனது ரொம்ப உடைந்து போய் தானும் பரமபதம் செல்ல செல்ல வேண்டும் என்று சித்தமானார்களாம். அப்புறம் நம்பெருமாளுடைய அருளினாலும் எம்பெ எம் பெருமாள் அரையர் எம்பெருமான அரையர் அரையர் எம்பெருமான அருள் அருளாலும் பெருமாள் அரையர் எம்பெருமான் ஒருத்தர் இருக்கார், அவராலும் அந்த வேண்டுகோளினாலும் அவர்கள் முடிவை மாற்றிக்கொண்டார்களாம். பின் ஆளவந்தார் திருக்கோஷ்டி நம்பியிடம் ராமானுஜருக்கு நீங்கள் சரமஸ்லோகத்தின் ஆழ்பொருளை உபதேசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அப்படி அந்த உபதேசம் பெறுவதற்காக தான் எம்பெருமானார் பதினெட்டு முறை திருக்கோட்டியூருக்கு வரும்படி செய்தார். பதினேழாவது தடவை ஆனதும் ராமானுஜர் என்ன பண்ணார்னா ஆறு மாதம் திருக்கோட்டியூரிலே தங்கினாராம். தங்கி அங்கேயே ஆறு மாதம் பிச்சை ஏந்தி வாழ்ந்து வந்தார்.
அப்பொழுது வந்து அவர் திருப்பாவை, அவர் வந்து திருப்பாவை ஜீயர்னு பேர் இல்லையா, திருப்பாவை அனுசரித்து கொண்டே தான் அவர் பிட்சைக்கு செல் செல்வார். அவ்வாறு அவர் பிட்சை செஞ்சுட்டு திருப்பாவை சொல்லிகிட்டே போயிருக்கும்போது ஒரு நாளைக்கு அவருக்கு என்ன உந்துமத களிற்றன்கிற பாசுரம் வந்தது. அந்த பாசுரத்தை அனுசந்திக்க போகும்போது அதில் வந்து செந்தாமரை கையால் சீரார் வளழுப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு அடிகள் வரும். அந்த அடிகளை உணர்ச்சியோடு சேவித்தாராம். அந்த சமயம் இந்த திருக்கோஷ்டி நம்பியுடைய திருமகளார் தேவகி பிராட்டி அவை கதவை திறந்து பிச்சை எடுப்பதற்காக உள்ள வெளியில் வந்தாளாம். சரியாக இருந்தது அந்த லைன் சொல்லிச்சு, அவர் வந்தாளாம். உடனே ராமானுஜர் நினச்சுட்டானா, நப்பின்னை பிராட்டி தான் கதவை திறந்து வரா வராள் போல் இருக்கு அப்படின்னு உடனே கீழே தண்டனிட்டு அந்த தேவிக்கு பிராட்டி திருக்கோஷ்டியினுடைய திருமகள் அவளை சேவிக்க ஆரம்பிச்சிட்டாராம். உடனே அந்த பொன்னானவள் பதறி போய் நம்பியிடம் ஒரு சன்னியாசி என்னுடைய காலடியில் வந்து விழலாமா என்று தெரிவித்தாராம். அதற்கு நம்பி விஷயத்தை புரிந்து கொண்டு ராமானுஜருடைய மயக்கத்தையும் தேவகி பிராட்டியுடைய பதட்டத்தையும் தணித்து அவர்களை தேற்றினார்களாம். ஆறு மாதங்கள் கழிந்த பின்னரும் ராமானுஜரை திருவரங்கம் சென்று பின் ஒரு நாள் வரும்படி தெரிவித்தாராம். ராமானுஜர் மிகுந்த வருத்தத்துடன் திருவரங்கம் திரும்பினார். எம்பெருமானார் திரும்பவும் திருக்கோட்டியூர் சென்று சரமஸ்லோக அர்த்தங்களை கேட்டறிந்தார். இவ்வாறு போயிட்டு இப்படி வர வர கடைசியில் பதினேழாவது தடவை போய் பதினெட்டாவது தடவை திருமந்திரத்தை உபதேசம் பண்ணினார். அப்புறம் வந்து த மன திருமந்திரத்தையும் நீ வந்து வெளியிலையும் சொல்லக்கூடாது, யாருக்கும் இதை வந்து உபதேசம் பண்ணக்கூடாது என்றெல்லாம் அவர் வந்து திருக்கோட்டியூர் நம்பி ராமானுஜரிடம் சொல்லி அதை அந்த உபதேசம் பண்ணினார் என்பது நம்ம பா பார்த்தோம். அதற்கு பிறகு ஆனால் ராமானுஜருக்கு சரம ஸ்லோகம்தான் கேட்கணும், அதனுடைய அர்த்தம் தான் கேட்கணும்னு ஆசை. இவர் முதல் திருமந்திரத்தையும் துவயமந்திரத்துக்களுடைய அர்த்தங்களாக சொன்னார். அதனால் திரும்பியும் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு ஆறு மாதங்கள் கழிச்சு இந்த சரம ஸ்லோகத்தை கேட்பதற்காக, அர்த்தங்களை கேட்பதற்காக திரும்பவும் திருக்கோட்டிற்கு வந்து அதை கேட்டு அறிந்தார் என்பதை நாம் இவருடைய வரலாறிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி ராமானுடைய ராமானுஜருடைய உத ஆத்மபந்து தே தே தேகபந்துன்னு சொல்லுவாள். அதாவது அவர் தே முதலியாண்டான் முதலியாண்டான் அவருடைய சகோதரியுடைய பையன் நினைக்கிறேன். அந்த முதலியாண்டானும் தானும் வந்து இவர்கிட்ட திருக்கோஷ்டி நம்பிட்ட வந்து அர்த்தங்கள்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு ஆறு மாதம் காத்திருக்க வைத்தாராம். வந்து திருக்கோஷ்டி நம்பி வந்து பிரார்த்திக்கிறார், ஆறு மாதம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிடுறார். ஆறு மாதம் இவர் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காராம். அப்புறம் என்ன பண்ணுறாரா, இவருடைய ஈடுபாட்டையெல்லாம் நல்லா பரிசோதித்து பார்த்துட்டு வித்வா கர்வம், வித்யா கர்வம், தனகர்வம், குலகர்வம் ஆகியவற்றையெல்லாம் அறுத்து ஞான பக்தி வைராகியம் வளர்த்து கொண்டு எம்பெருமானாரிடமே போய் நீ ரகசியத்தை எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று திருப்பி அனுப்பிட்டாராம். இவர் கடைசியில் சொல்லலை, ராமானுஜர்கிட்டயே போய் நீ கேட்டுக்கோன்னு திருப்பி அனுப்பிவிட்டாராம்.
அதாவது என்ன சொல்லி இதுலேயும் தெரியுதுன்னா, ஆச்சாரியனிடம் போய் நின்று நாம் உபதேசம் பெற வேண்டும். அவர் நம்ம உகந்து இந்த சிஷ்யர்களுக்கு சொல்லலாம், இவ வந்து அதை வந்து கடைப்பிடிப்பா அப்படிலாம் தெரிஞ்சுட்டு தான் ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு வந்து உபதேசம் பண்ணுவாளாம். ஸோ ஆச்சாரியனுடைய லட்சணம் அப்படிங்கிறத இவர் வந்து எடுத்துக்காட்டாக இருக்கிறார் இந்த திருக்கோஷ்டி நம்பி. அது அதே மாதிரி திருமலை ஆண்டான் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் ராமானுஜரை அறிமுகப்படுத்தி விட்டு திருவாய்மொழிக்கெல்லாம் அர்த்தம் கூறுமாறு கேட்டுக்கொண்டாராம். ஒரு சமயம் எம்பெருமானார் ஸ்ரீரங்கத்தில் பிக்ஷைக்கு செல்கிறார். அப்பொழுது ஒருவர் வீட்டில் பிட்சையில் விஷம் கலந்து விட்டார்கள். அதை தெரிந்து கொண்டு நம்பிகள் எம்பெருமானாரை பார்க்க காவிரி படுகைக்கு வந்தார். எம்பெருமானாரும் எதிர்கொண்டு அழைக்கிறார். அப்பொழுது இவர் ஆச்சாரியனாச்சே, அதனால் விழுந்து தண்டம் சமைக்கிறார். இவர் வந்து அவரை எழுந்திரு என்று சொல்லவே இல்லை. நல்ல வெயில், நல்ல உச்சி வெயில், அந்த ஆற்று படுகையில் மணல் தான் இருக்குது. அந்த மணல் அந்த உச்சி வெயிலில் இவர் படுத்துக்கொண்டே இருக்கார். அந்த ஆற்று மணல் சூடுல அப்படியே இதெல்லாம் அப்படியே கொப்பளிச்சுன்னு போகிற மாதிரி இருக்கான். உடனே அங்கே கிடம்பி ஆச்சான்னு ஒரு அடி அடியா அடியார் இருந்தாராம். அவர் இதை பார்த்து விட்டு பொறுக்காமல் ராமானுஜரை பார்த்து இப்படி பண்ணுகிற ராமானுஜர் இதை இவரை திருக்கோஷ்டியூரை பார்த்து இவ்வாறு செய்யலாமா, இது என்ன ஆச்சாரிய சிஷ்ட கிரமமா, இது என் இந்த கொதி மணலிலே ஏற்கனவே உபவாசத்தால் நைந்திருக்கிறார், இவருடைய திருமேனி கிடக்க பார்க்கும் உமது உள்ளம் என்ன அந்த அம்மாள் இட்ட நஞ்சினும் கொடிதோ அப்படின்னு கேட்குறாராம். கேட்டுட்டு இந்த பூமாலையை கடும் வெயிலில் இட்டு மகிழ்ந்திருப்பது நியாயந்தானா என்று கேட்டுட்டு அந்த உடையவரை தூக்கி, அதாவது உடையவர் மேலே அவர் படுத்துட்டார் அப்படின்பா, அவர் மேலே படுத்துட்டாராம். அப்புறம் தூக்கி நிறுத்தினாராம். எதுக்காக அப்படின்னா இதை வந்து பரிசித்து பார்த்தாராம். இந்த இந்த மாதிரி ராமானுஜர் மேலே அவருடைய திருமேனி மேலே யாருக்கு ரொம்ப அக்கறை இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த கிடாம்பி ஆச்சாருடைய இந்த இதை பார்த்துட்டு இவரையே வாழ்த்தி எம்பெருமானாருக்கு நீயே உணவுகளை தயாரிக்கும் தளிகை கைங்கரியம் செய்யணும்னு திரு ராமானுஜருடைய மடத்து மடப்பள்ளியில் இந்த கிடம்பி ஆச்சாரரை அவரை வந்து மடப்பள்ளிக்கு அனுப்பி வைத்தார். தனக்கு த ஒரு பையனும் ஒரு பெண்ணும் உண்டு இருக்கு. அதாவது குமாரர் பேர் தெற்காழ்வான், குமாரித்து பேர் தேவகி பிராட்டி. ரெண்டு பேரையுமே எம்பெருமானார் திருவடிகளை ஆசரிக்க வைத்துட்டார். அப்புறம் மேல் திருக்கச்சி நம்பிகள், திருக்கச்சி நம்பிகளை பற்றி தெரியும். அவர் வந்து புஷ்ப இது விசிறி கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். பூந்தமல்லியில் வாழ்ந்து வந்தார். பூந்தமல்லியிலேருந்து தினம் வந்து காஞ்சிபுரத்தில் போய் பெருமாளுக்கு ஆலவட்ட கைரம் பண்ணுவார். பூத்தோட்டு கொண்டு போய் போடுவார். அந்த பெருமாள் வந்து இவரோடு பேசுவார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த கதையெல்லாம். அப்படிப்பட்ட அவர் என்ன பண்ணுறார், திருக்கச்சி நம்பிகள் ஒரு நாளைக்கு பெருமாள் கிட்ட கேட்குறார், எனக்கு நீ பரமபதம் குடுப்பியா அப்படின்ட்டு. அதுக்கு பெருமாள் என்ன சொல்கிறார், ஒரு ஆச்சாரியன் சம்பந்தம் இருந்தால் தான் கிடைக்கும் பரமபதங்கிறது, நான் வந்து கொடுக்க முடியாதுங்கிறார். இல்லையே உனக்கு நான் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேனே, விசிறி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேனேங்கிறார். நீ கைங்கரியம் பண்ணுறதுக்கு நான் பே நீ வீசிட்ட நான் பேசிட்டேன் அப்படிங்கிறார். நீ வீசினதுனால நான் பேசிட்டேன், அதுக்கு இதுக்கு சரியாக போயிடுத்து, ஒரு ஆச்சாரிய சம்பந்தம் இருந்தால்தான் பரமபதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறார். அதனால இவர் என்ன பண்ணுறார், ஒரு நாளைக்கு திருக்கோஷ்டி நம்பியர் வர்றார் இந்த காஞ்சிபுரத்துக்கு. திரும்ப அவர் போச்சே வண்டிக்காரனாக இவர் அந்த வண்டியை ஓட்டிட்டு இவர் அங்கே போய் திருக்கோஷ்டி நம்பிட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார்.
வண்டிக்காரனாட்ட வே வேடமிட்டு கொண்டு பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாளைக்கு நல்ல மழை வருது. அங்கே அந்த மாடுகள்லாம் வச்சுட்டு இருக்கார் ஒரு கோசாலையில். அந்த மாட்டையும் வண்டி மாட்டையும் அதுவும் மழையில் நனையிறதை பார்த்துட்டு அந்த மாடு மேலே என்ன பண்ணிடுறார், தன்னுடைய வஸ்திரத்தை எடுத்து போட்டுடுறார். வஸ்திரத்தை போட்டு தான் திருவேணி தனி ஒரு திருமேனியில் ஒன்றுமே இல்லாத அவர் அங்கே காட்சி அளித்திருந்தார். அந்த சமயத்தில் இந்த திருக்கோஷ்டி நம்பி வந்துட்டார். வந்து திருக்கச்சி நம்பிகளை பற்றி தெரிஞ்சுட்டு என்ன நீ இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் விஷயத்தை தான் சொல்கிறாராம். சொன்ன உடனே அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி திருக்கச்சி நம்பிகளை திரும்பி காஞ்சிபுரத்துக்கு அனுப்பினார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பெருமாளை அடையணும் சரணாகதி பண்ணினா கூட ஒரு ஆச்சாரியனை முன்னிட்டு தான் நம்ம பெருமாளை அடைய முடியும் அப்படிங்கிறது இந்த இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் ஆச்சாரிய லட்சணத்திற்கே இவர் ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருந்தவர் இந்த திருக்கோஷ்டி நம்பிகள். அப்படிப்பட்ட திருக்கோஷ்டி நம்பிகளுடைய விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி தெரிந்து கொண்டோம். இப்படிப்பட்ட ஆச்சாரியர் அவருடைய திருவடிகளே சரணம். நாளை மற்றொரு ஆச்சாரியருடைய வைபவத்தோடு பார்க்கலாம். நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.